இந்த பகுதியில் நம்ம இந்த ஆய்வுக்காக வந்திருக்கோம். இது இந்த கொல்லன் கரடுங்கிற குமணன் சார்ந்த பகுதியாக இருக்குது. நாம் இங்கே இன்றைக்கி வியப்பாக இருக்குது பார்த்தா அந்த பனைமரம் கிட்டத்தட்ட ஒரு 100 அடி இருக்கும் போல் இருக்குது. இந்த ஆலமரத்தில் பனைமரம் வந்து இந்த உள்ளே எச்சம் வந்து வளர்ந்து திரும்ப மரத்து மேலே மறந்துக்கு பிணைஞ்சு போய் வந்திருக்கு. பார்த்தா மரத்துக்குள்ளேயே திரும்ப பிணைஞ்சு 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 வந்து மேலே போய் அது திரும்ப மேலே போயிடுச்சு. அது கொஞ்சம் கொஞ்சம் சொல்ல இல்லை கொஞ்சம்.
சார், நம்ம Udumalai Varalaaru ஆய்வு நடுவத்து சார்பில் இப்போ குமணன் காவியத்துக்கான வேலையை நடந்துக்கிட்டு இருக்குது.
ஆமாம் ஆமாம்,
வரலாற்றில் எப்படி வந்து பெரிய பெரிய அரசர்களெல்லாம் வந்து குறுநில மன்னர்களை அவங்க வளங்களை கொள்ளையடிக்கிறதுக்காக எப்படி வந்து படையெடுத்து ஆக்குப்பை பண்ணாங்க, அவங்கள ஆக்கிரமிச்சாங்க. அந்த ஆக்கிரமிப்பையும் தாண்டி எப்படி நம்ம வள்ளல்கள் இங்கே வளர்ந்தாங்கங்கிறத பற்றி நம்ம ஆராய்ச்சி பண்ணும்போது அதுக்கு ஒத்து வர்ற மாதிரி இந்த மரம் இருக்குது. ஆதியில் ஒரு பனை மரம் வளர்ந்துருக்கு. பனை மரத்தை சுற்றி ஒரு அரச மரம் வளர ஆரம்பிச்சிருக்கு. ஒரு அரச மரம்ங்கிறது ஒரு பெரிய அகலமாக வளரக்கூடிய மரம். பனை மரம் அது ஒல்லியாக உயரமாக வளரக்கூடிய மரம்.
நேராக ம்
அதனுடைய ஒரு உருவ அமைப்பை வச்சு இது அப்படியே அதை சுற்றி தழுவி இந்த மரம் ஆக்கிரமிச்சு அந்த மரத்தை மூடுற அளவுக்கு வளர்ந்துட்டு இருக்குது. ஆனால் அந்த பனை மரம் அதையும் தாண்டி அதுக்கு மேலே வளர்ந்துட்டு இருக்கு.
வளர்ந்து.
இது நீயா நானா போட்டி. எப்படி நம்ம வரலாற்றில் அரசர்களை பற்றி சேர அரசர்கள் வந்து எப்படி நம்ம கொங்கு நாட்டை பிடிச்சாங்க, பாண்டிய அரசர்கள் வந்து எப்படி கொங்கு நாட்டை பிடிச்சாங்க, சோழ அரசர்கள் எப்படி கொங்கு சோழர்கள்னு வந்து ஆட்சி புரிஞ்சாங்க நம்ம படிக்கும்போது, அதற்கு முன்புல நம்மளோட இடத்துல ஒரு ஒரு வள்ளல்களும் மலையிலையும் மலை சார்ந்த பகுதிகளையும் ஆட்சி செஞ்சதை பற்றி தான் நம்ம இப்போ ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமாம்
குமண வள்ளல் ஆண்ட பகுதி, குமணனையும் வந்து அந்த நாட்டையும் குறுநில மன்னர்களை வந்து பெரிய பெரியவர்களெல்லாம் எப்படி அவங்கள வந்து வென்று அடிபணிய வச்சு அதையும் தாண்டி அவங்க மறுபடியும் வளர்ந்து வளர்ச்சி அடைஞ்சு வள்ளல்களாக இருந்து கொடுத்தாங்கிறத பற்றி நம்ம படிக்கும்போது இந்த இயற்கை வந்து நம்மளுக்கு அந்த அந்த தத்துவத்தை உணர்த்துற மாதிரி இருக்கு.
ஆமாம், அடிப்படை வச்சாங்க. ம் வளர்ந்துருக்காங்க. ம் ம் ம்
இந்த மரம் வளர்ந்துருக்கிறது.
ம் ம்
ஒரு அரச மரம் எப்படி வந்து அந்த மரத்தோட ஃபஸ்ட்டு நட்பாக பழகுற மாதிரி வளர்ந்து அது மேலே அதை கொஞ்சம் கொஞ்சமாக மூடி அதையும் தாண்டி அந்த பனைமரம் மேலே வளர்ந்துட்டுருக்கு.
இதில் ஒரு சும்மா ஒரு தத்துவத்தையே காட்டிடு, மனித வாழ்வியல் தத்துவத்தையே உணர்த்திருக்கு.
ஆமாம், நம்ம வாழ்வியல் தத்துவம் அரசர்களோட போர் முறை அவங்களோட ஆக்கிரமிப்பை பற்றி சொல்லுது. இன்னொன்று எடுத்தால் மனிதர்களுக்குள்ள ஒற்றுமையாக சரி ஒரு நிலத்தில் கிடைக்கிற நீரை நம்ம ரெண்டு பேருமே உபயோகப்படுத்துவோம்னு ரெண்டு மரமும் ஒற்றுமையாக வளருது.
பகிர்ந்துக்கலாம். இல்லை, பெரும்பாலும் நம்ம வந்து அரச மரம், அதான் நம்ம அரச மரம், ஆலமரம், வேப்ப மரம், ஆலமரம், அந்த மாதிரி அந்த மரங்கள் தான்.
இது வேற்றுமையையும் சொல்லலாம் ஒற்றுமையையும் சொல்லலாம். நம்ம அதை வந்து நம்ம செயற்கையாக சேர்த்து வளர்த்துது.
ஆமாம், நாம்
ஆனால் இது இயற்கையா.
அரச மரத்தையும் வேப்ப மரத்தையும் கோயில்களில் வச்சு நம்ம சேர்த்து வளர்த்துறோம்.
ஆமாம்
ஏன்னா வேப்ப மரத்தோட இது காற்று வந்து மருத்துவ ரீதியாக நல்லதுங்கிறக்காக வைக்கிறோம். ஆலமரம் வந்து அந்த நிழல் தரக்கூடியது, விழுதுகளோட பெருசாக வரக்கூடியது. அரச மரம் வந்து நம்ம ரிலீஜியஸாக சேர்ந்துக்கிறோம்.
அரச மரத்தையும் வேப்ப மரத்தையும் கோயிலில் வைக்கிறோம் அப்படிங்கிறது.
ஆமாம். ம்.
ஆனால் இன்னொன்று வந்து அந்த மரம் வந்து புத்திசத்துலேயும் சேர்ந்து வர்ற மரம், இந்த அரச மரம்.
ஆமாம், அரச மரங்கிறது புத்தரோட மரம், இந்த புத்தர் போதிவான மரம்.
அவர் அந்த இலை பீப்புள் ட்ரீ வந்து அவருக்கு தான் நம்ம கோரிலேட் பண்ணி சொல்கிறோம்.
ஆமாம். ம்.
ஆனால் இது வந்து ஒரு மருத்துவ ரீதியான குணம் கொண்ட மரம்.
ம்.
பனை மரம்ங்கிறது உங்களுக்கு நீர் எவ்வளோ ஆழத்திருந்தாலும் எடுத்து வளரக்கூடியது, நம்முடைய இந்த மண்ணின் மரம் அது.
ஒரு ஆழமான பகுதி காட்டக்கூடியது.
ஆமாம்,
நம்ம தேசிய மரமாக இருக்குது. இந்த பகுதியோட ஆழத்தை காட்டக்கூடியது தான் பனை மரம்.
ஆழத்தை காட்டக்கூடியதுக்கு நம்முடைய அடையாளமாக இருக்குது.
ம். ம். ஆமாம். ம்.
அது இதையும் தாண்டி அது மேலே வளர்ந்துட்டு போகிறத வந்து நமக்கு இன்னைக்கு நம்முடைய ஆய்வுக்கு வந்து ஒரு சந்தோஷமான ஆரம்பமாக இருக்குது.
வந்திருக்கு. ஆமாம், இங்கே அடையாளம் வந்து அதிகமாக இருக்கும். ஆமாம் ஆமாம், ஒரு மகிழ்வாக இருக்குது. அவ்வளோதான்.
ஓகே,
இப்போ
ரொம்ப நன்றி மேடம்.
நன்றிங்க.
ஆந்திராவில் வந்து சந்திரகிரிங்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பனை மரத்தை சுற்றி ஒரு கொடி படரும்.
ம். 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 ம்.
அந்த கொடி கொஞ்ச நாள் பார்த்தா அது ஒரு பெரிய மரமாக மூடி அந்த பனை மரமே உள்ளே மறைஞ்சிரும், வளர விடாமல்.
ஓ, சரி சரி.
ஓ.
ஆனால் இதில் இந்த மரம் அந்த மரத்தை வளர விட்டுருக்குது.
ம். ம்.
அப்போ இது வந்து நம்ம வேற்றுமைக்கு உதாரணமாகவும் எடுத்துக்கலாம், ஒற்றுமைக்கு உதாரணமாகவும்
வள்ளல் தன்மை.
உதாரணமாக எடுத்துக்கலாம்.
ஓ,
எடுத்துக்கலாம்.
நன்றி.
நன்றிங்க.
நன்றி.